Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை கடைச்சல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாரத்தில் 2 முறை வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே, குழந்தைகள் பெரியவங்கள் எல்லாருக்குமே 2 தடவை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையை வந்து நம்ம பருப்பு போடாமல் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கீரை வந்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே எடுத்துக்கலாம், சீக்கிரமாக நம்ம வந்து கடைஞ்சிடலாம். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து 100 மில்லி, நம்ம வந்து 3 கட்டு எடுத்துருக்கிறதுனால 300 மில்லி வந்து தண்ணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிற கேப்பில் வந்து கீரையை வந்து நல்லா 2-3 தடவை நல்லா மண் இல்லாத அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லா கீரையுமே கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பச்சை மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கட்டுக்கு ஒரு பச்சை மிளகா 3 போதும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கீரையெல்லாம் அழுந்திரும். இப்போ வந்து நம்ம குக்கரை போட்டு மூடிட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். இப்போ 5 விசில் விட்டு ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கீரை வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் தண்ணி இருக்கும், நம்ம வந்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கலாம். நம்ம வந்து சட்டியில் போட்டு கடையிறதுனால ஃபஸ்ட்டு தண்ணியை வடிகட்டிட்டு வெறும் கீரையை தான் நம்ம கடையணும். இல்லைன்னா நம்மளுக்கு கடைச்சல் வராது தண்ணி இருந்துச்சுன்னா. இப்போ பாருங்கள், தண்ணி வடிகட்டியாச்சு. இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே கடைஞ்சிடலாம். இது ஏற்கனவே வந்து நல்லா வெந்தனால ரொம்ப வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கடைஞ்சிங்கனாலே போதும், நல்லா கடைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கடைஞ்சாச்சு. இது கடைஞ்சிக்கிட்டு இருக்கிற கேப்லேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கீரை செய்யும்போது கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இல்லைனா கல்லெண்ணெய் மட்டும், இல்லைனா நல்லெண்ணெயை கூட சேர்த்துக்கோங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு மட்டும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம அப்புறமா மிளகா போட்டு தாளிப்போம், அப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு 2 கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்வீட்னஸ் தரும். அதனால் பெரிய வெங்காயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த தக்காளி புளிப்பே போதுங்க. பருப்பு சேர்த்தா தான் நம்ம வந்து புளி கொஞ்சமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். நம்ம பருப்பு சேர்க்காதனால இந்த தக்காளியோடைய புளிப்பே போதும். இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசியணும். இல்லை பாதி வெந்ததுக்கு அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிட்டு இருக்குது. இது கூடவே இந்த கீரையில் வந்து கிருமிகள் இருக்கும். அதனால் வந்து மஞ்சள் தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தக்காளியில் சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்ச கீரையிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை கடைஞ்சி வச்சது பாருங்கள், நல்லா கடைஞ்சிருச்சு. சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் அந்த தக்காளி வெங்காயம்லாம் அந்த கீரையோடு நல்லா மசிஞ்சு வரத்துக்காக ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இன்னொரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு வந்து அதே கடாயை வச்சுட்டு இன்னும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து முதல்ல சேர்த்தது கல்லெண்ணெய், இப்போ சேர்த்துருக்கிறது வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து நல்லா வந்து அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு 5-6 மிளகாய் வந்து நம்ம கிள்ளி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொரியணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி வச்ச கீரையிலேயே வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. கீரையோட சேர்த்துட்டு இந்த மிளகாயோடைய அந்த எண்ணெயோடைய எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கிறதுக்காக லைட்டாக வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி கடையக்கூடாது. லைட்டாக வந்து கடைஞ்சிங்கன்னா அந்த மிளகாவுடைய வாசம் எல்லாமே வந்து கீரையில் வந்து இறங்கிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா வந்து அடுப்பில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். சிம்லேயே 5 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான keerai kadaisal வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.